வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 957, second trial number 054. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 10/2/2024 result வந்து பார்த்தீங்கன்னா 690 364. ஓகேங்களா? ஸோ 364க்கு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு கணிசமான வெற்றி மட்டும்தான். பிசி பெஸ்ட் போர்டில் ஒரு 3ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தோன்னா வெற்றி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிசியில் கொடுத்த 3ஆம் நம்பர் board மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து ஏ போர்டில் வந்து board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஆனால் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் தான் 3ஆம் நம்பர் நான் 3 போர்ட்லையுமே டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். 3ஆம் நம்பரை பொறுத்தவரையும் நேற்று நான் சொல்லியிருந்தேன், 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பரையும் நான் வந்து 3 போர்ட்லையுமே டார்கெட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதில் 3ஆம் நம்பர் வந்து நம்ம 3 போர்ட்லையுமே நல்லாவே ஹெவியாகவே நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஏ போர்டில் 3ஆம் நம்பர் நம்ம சொல்லி வச்ச மாதிரி நம்ம சூப்பராக வந்து டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் ஏதாவது ஏ போர்டில் 3ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் numbers கொடுத்துருந்தோம். இந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சி போர்ட்லையும் பாருங்கள் 3ஆம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தோம். பி போர்ட்லையும் 3ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். ஏ போர்ட்லையும் 3ஆம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தோம். ஏதாவது ஒரு போர்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்தா நமக்கு 364 ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் 19 நாளாக வந்து 3ஆம் நம்பர் ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக சொல்லி வச்சு நம்ம பாஸ் பண்ணிட்டோம். பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் 3ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி numbers கொடுத்துருந்தோம். result வந்து 364. நம்ம 3ஆம் நம்பர் கூட மேட்ச் பண்ணியிருக்கிறோம். 23 32 73 37, ஒரு டபுள்ஸ் வந்தால் 33 அப்படிங்கிற மாதிரி கூட வச்சிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் நமக்கு மற்ற செட்டோட எதுவுமே மேட்ச் ஆகாமல் போச்சு. இங்கே மை டார்கெட்டில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கே 364க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3ஆம் நம்பரை 23 32 73 37ன்னு கொடுத்தோம். நம்ம கொடுத்த செட்டு கூட எதுவுமே மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. ஏன் அப்படின்னா நேற்று வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 246 result. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நேற்று வந்து பிசி 46, இன்றைக்கி வந்து 64 அப்படியே மாற்றி வச்சுட்டாங்க. அப்படியே வந்து பிசி வந்து திருப்பி அப்படியே வச்சுட்டாங்க. அதனால் வந்து நமக்கு வந்து பிசி வந்து நமக்கு எதுவுமே செட் ஆகாமல் போச்சு. இல்லைன்னா 3ஆம் நம்பர் கூட வந்து கண்டிப்பாக வேறு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். நேற்று அடித்த 2 நம்பரு அப்படியே இன்றைக்கி கேமுக்குள்ளே இருக்குது. அதனால தான் வந்து இன்றைக்கி இதாகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட்டு போல் 8ஆம் நம்பரே 3ஆம் நம்பரே நான் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வந்து பிசியில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்துட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங்கில் இருந்துச்சு. கணக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பிசியில் நான் டார்கெட் பண்ணேன். எனக்கு வந்து அப்படி தான் மேட்ச் ஆச்சு கணக்கில். ஆனால் இன்றைக்கி 364 ரிசல்ட்டுக்கு நம்ம 3ஆம் நம்பர் பிசியில் கொடுத்து ஏ போர்டில் வந்து board சேஞ்ச் ஆகி இன்றைக்கி உட்காந்துருச்சு. இன்றைக்கி பொறுத்தவரை board சேஞ்சிங். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 11/2/2024 அக்ஷயா 639 ட்ராகன் guessings இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, அதனால் பார்த்து வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் 1 வந்து 17 நாள், சைபர் வந்து 14 நாள், 4 வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, 4ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 9 வந்து 22 நாள், 1 வந்து 18 நாள், 3 வந்து 17 நாள், 8 வந்து 15 நாட்கள் ஆகுது. அப்படி பார்க்கும்போது பி போர்டில் ஒரு 9 நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? சி போர்டில் 3 வந்து 20 நாள், 5 வந்து 16 நாள், 8 வந்து 15 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப வர மாதிரி தோணுது. அதனால் பார்த்து கொஞ்சம் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 0 9 0 4 59 54 90 95 40 45 49 94 0 1 10 51 15 அப்படிங்கிற மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்க. மை டார்கெட்டை பொறுத்துட்டு 0 9 90 59 95 0 4 40 54 45 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பிசி வந்து அப்படியே மாற்றி மாற்றி அப்படியே அடிக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ 4ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் திரும்ப திரும்ப கொண்டு வராங்க. அதனால் பார்த்து கவனமாக மேட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டு பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் சைபர் கிடைச்சிருக்குது. நமக்கு எப்படி எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ஃபார்முலாவில் 5 0 5 0 மேட்ச் ஆகுது. நாளைக்கு எப்படி கேமில் வரும்னு சொல்லி தெரியல. ஏன்னா 2 நாளாக வந்து பிசி வந்து அடிச்ச நம்பரே திரும்ப வச்சுட்டாங்க. அதனால் நாளைக்கு எந்த மாதிரி வரும்னு சொல்லி தெரியல. ஸோ அதனால் கவனமாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்போ வந்து ஆடுற பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சேம் நம்பர் அடிக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. result வந்து அப்படியே திருப்பி அடிக்கிறது தான் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏன் எப்படி நான் சொல்கிறேன்னா, நேற்று வந்து 4 6 அடிச்சிருந்தாங்க, இன்றைக்கும் 4 6 அடிச்சிருக்காங்க. நாளைக்கு 4 6 அடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கேம் போயிட்டுருக்கு. எனக்கு 4ஆம் நம்பர் வந்தனால நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஆனால் வந்து உங்களுக்கு 6ஆம் நம்பர் வந்துச்சுன்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா அப்படி தான் மேட்ச் ஆகுது, கசகசன்னு தான். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்டில் 5 0 வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. நாளைக்கு 5 அல்லது சைபர் உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால 5ஆம் நம்பர் சைபரையும் கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படின்னா விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 4ஆம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 2 நாளாக வந்துருச்சு.
திரும்பவும் 4ஆம் நம்பர் கணக்கில் அதிகமாக மேட்ச் ஆகுது. அதனால் 4ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி 4 வந்தாலும் அது கூட பவர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் கேம் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து கேமில் முந்தானத்தை அடித்து அந்த 2 நம்பரே தான் மேட்ச் ஆகுது. அந்த 4 6, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா 6 4, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகுது. இது கூட எந்த நம்பர் வரும்னு தெரியல. திரும்ப அந்த 6ஆம் நம்பர் எடுத்து வைப்பாங்களா இல்லை 4 கூட இந்த 9ஆம் நம்பர் வைப்பாங்களான்னு தெரியல. ஸோ வந்து இப்படி தான் மேட்ச் ஆகுது. 4 6 4 6 4 6 இப்படி தான் வருது. அதனால் கவனமாக நாளைக்கு மேட்ச் பண்ணிக்கோங்க. கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் guessing தான். ஸோ பிசியில் 4 9 கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான 3 டிஜிட்டில் 409, 904, 459, 954, 490, 495, 940, 945, 049, 094, 901, 910, 915, 951 எடுத்துக்கிற ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது ஒரு 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். கன்ஃபியூஸ் guessing தான். ஸோ அதனால் பார்த்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. எனக்கு நம்ம எப்படி ஃபார்முலா எடுத்தாலும் அடித்த நம்பரே திரும்ப திரும்ப வந்து எகென்ஸ்டாக வருது. ஸோ அதனால் எப்படின்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து ஒரு guessing-ஆக மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no five friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.